வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலிருந்து பேசுகிறேங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்கீங்க அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட 16 வருஷமாக இயங்கிட்டு இருக்குதுங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். வேறு எந்த கம்யூனிட்டிக்கும் இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவிலேருந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே அனுப்பிச்சி விட்றாங்க. எல்லா பக்கம் இருந்தே நிறைய ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி சத்தியமங்கலமும், கோபிங்க, பண்ணாரிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பூருங்க, பல்லடம், நாமக்கல்லுங்க, கரூருங்க, அதே மாதிரி வேலாயுதம்பாளையம், மேட்டூருங்க, மேட்டுப்பாளையம், நாமக்கல், சங்ககிரி, பெருந்துறைங்க, திருச்செங்கோடுங்க. அதே மாதிரி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, அதே மாதிரி குடிமங்கலமுங்க, அதே மாதிரி ஒட்டன்சத்திரம், தாராபுரம், இந்த சைடு இருந்தெல்லாம் எனக்கு நிறைய ஜாதகங்கள் எனக்கு நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஜாதகமே நம்மள்ட்ட வந்துட்டு இருக்குதுங்க. ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி டாக்டரு வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க பசங்க டாக்டர் ஜாதகமுங்க, அதே மாதிரி தமிழ்நாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம், பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி ஜாதகம் எல்லா ஏரியாவிலேருந்துமே எனக்கு நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த ஜாதகத்தை நீங்கள் இந்த யூடியூப்பை பார்த்துட்டுங்க, நீங்கள் ஒன்றும் வேணாங்க, ஜாதகம் போட்டால் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டை அனுப்பிச்சி விட்டுட்டுனா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். ஆஃபீஸுக்கும் கூட வர வேண்டியது இல்லைங்க. நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமுங்க. நம்ம பாப்பாவுக்கு எந்த ஏஜ், எந்த ஏஜ்லேருந்து எந்த கிட்டத்தட்ட ஒரு 3 வயசு வித்தியாசத்தில் பார்ப்பீங்க. அந்த 3 வயசு வித்தியாசத்தை போட்டிங்கன்னா அதில் இருக்கிற ஜாதகம் மட்டும் ஃபில்டர் ஆகி வெளியில் வரும். அப்போ நம்ம பையனுக்கு இந்த ஏரியாவில் நம்ம சொந்த ஊர் கரூர்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நம்ம கரூராக இருக்கிறோம், இல்லை கோயம்புத்தூராக இருக்கோம், இது பக்கத்துலேயே பார்க்கலாம். இந்த பையன் இந்த கோயம்புத்தூரில் இருக்கான், இந்த பையன் ஐடியில் வேலை பார்க்குறாரு, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறாரு, இல்லை கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறாரு, இல்லை வெளிநாட்டில் வேலை பார்க்குறாரு. நீங்களும் ஒரு பொண்ணுக்கு ஒரு டிசைட் பண்ணி வச்சுருக்கோங்க. அதே மாதிரி பசங்க வீட்லேயே ஒரு இது கான்செப்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்துக்கும் பையன் நட்சத்திரத்துக்கும் பொண்ணு நட்சத்திரத்துக்கும் பொறுத்த வரதான் உங்களுக்கு தெரிஞ்ச சோசிகார்ட்டே பார்த்துங்க, நல்லா இருக்குன்னு சொன்னால் உடனே நேரடியாகவே நீங்கள் கான்டாக்ட், பொண்ணு கூட இருந்தாலும் மாப்பிள்ளை வந்தாலும் நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி பேசி நேரடியாகவே திருமணத்தை நீங்களாகவே முடிச்சுக்கலாமுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 16 வருஷ காலகட்டங்களில் இதே மாதிரி தாங்க நிறையா கல்யாணங்கள் அந்த ஆண்டவனர்களாலும் இந்த முருகனர்களாலும் நிறையா கல்யாணம் முடிஞ்சிட்டு இருக்குதுங்க. அந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசிட்டு இருப்பேனுங்க. அதே மாதிரி கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சிங்கனாலே என்னோடய ஆஃபீஸோட பயோடேட்டா, என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க.
நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்க, ஒன்றா இருந்தாலும் பையனாக இருந்தாலும் நம்ம வசதி கூட இருக்கிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி வேணும், இல்லை நம்ம வசதி கம்மியாக இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த மாதிரி கான்செப்டில் நீங்கள் பார்க்குறீங்களோ, பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும். இப்போ குறிப்பாக வந்து நம்ம சொத்து மதிப்பு வச்சு சொல்லுவாங்க, எனக்கு 10 கோடி 15 கோடி சொத்து மதிப்பு இருக்குங்க, எனக்கு ஒரு 50 கோடி சொத்து மதிப்பு இருக்குங்க, எனக்கு விவசாய நிலம் ஒரு 50 ஏக்கர் இருக்குங்க, அதெல்லாம் கணிச்சு பார்த்தோம்னா ஒரு 25 கோடி 40 கோடி சொத்து மதிப்பு இருக்குங்க. நம்ம பையன் ஐடியில் வேலை பார்க்குறாருங்க 2 லட்ச ரூபா, இல்லை பாப்பா ஐடியில் வேலை பார்க்குதுங்க 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சு நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரீசனாக இந்த ஒரு வாரமாக வர்றதை பார்த்தீங்கன்னா பசங்க ஜாதகம் நிறையா வருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் பையனுங்க, சூப்பர் சூப்பர் பொண்ணுங்க ஜாதகமெல்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க, சொந்த பிஸ்னஸ் பண்ணுறதுங்க, டீச்சர் லைனில் இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், அதே மாதிரி படிச்சுட்டு வீட்டில் இருக்கிற பொண்ணுங்க, விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட மாப்பிள்ளையாக இருந்தாலும் வேணும்னு நிறைய எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் நீங்கள் எந்த மாதிரி ஒரு கான்செப்டில் பார்க்குறீங்க அப்படின்ற கான்செப்ட் உங்களுக்கே தெரியும். அந்த கான்செப்ட் முறையாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். இது கிட்டத்தட்ட இந்த 16 ஆண்டு காலமாக நிறையா சுபகாரியங்கள் முடிஞ்சதுனால தாங்க நான் இந்த வீடியோவை நிறையா யூடியூப்பில் கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருக்கணுங்க. இந்த 1000 வீடியோவில் தான் நான் பேசியிருக்கேன். அதனால் உங்கள் பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குற நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அது இல்லாமல் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்களும் அதாவது செல்லில் நம்பரை வச்சுங்க இப்போ யூடியூப் போட்டிருப்பாங்க, அதையும் பாருங்கள். அது மாதிரி நிறையா அனுப்பிச்சி விட்றதுனால யூடியூப் பார்த்துட்டு எனக்கு நிறையா நண்பர்கள், நிறையா பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வந்தால் நிறையா அனுப்பிச்சி விட்றாங்க. நிறையா சுபகாரியங்கள் முடிகிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரேன்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. அந்த முருகன் அருளால் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் இறைவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி எப்போ பேசுகிறோம் ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க, வீட்டில் அப்பா அம்மாவை நல்ல முறையாக பார்த்துங்க. அதே மாதிரி பைக்கு கார் ஓட்டும் போதெல்லாம் கொஞ்சம் மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. அதே எல்லா பக்கம் 4 வழிச்சாலை போட்டிருக்காங்க, எல்லாம் மழை பெஞ்சு குழியும் பள்ளமாக இருக்குங்க, மெதுவாக போங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லுது, நம்ம போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, அதை கொஞ்சம் கடைபிடிக்கணுங்க. பைக் ஓட்டும் போது செல்லில் பேசிட்டு பைக் ஓட்டாதீங்க. அதே மாதிரி ஹெல்மெட்டை போட்டுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார் ஓட்டும் போது கார் பெல்ட் ஷீட்டை போட்டுக்குங்க, செல்லு பேசாதீங்க. இதெல்லாம் தவிர்த்தாலே நமக்கு எந்த வித ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் கடைபிடிச்சா தானுங்க நம்ம என்ன சொல்கிறதுங்க, நல்லது நடக்குங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க கொஞ்சம் கடைபிடிக்கணுங்க, ஹெல்மெட்டை போட்டுக்குங்க. அதே மாதிரி பைக் ஓட்ட கார் ஓட்டும் போது கார் பெல்ட் ஷீட்டை போட்டுங்க. எங்கே போனாலும் கொஞ்சம் மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க, நல்லதே நடக்கும்னு தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. அதே மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சுடுங்க. சீக்கிரம் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் திருமணம் ஆகட்டும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. ஏதாவது தவறாக பேசினா மனசார மன்னிச்சுக்கங்க. நல்லா பேசியிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க. எத்தனையோ பேர் கல்யாணம் இல்லாத நிறையா பொண்ணுங்க இருக்காங்க, பசங்க இருக்காங்க.
அது வந்து நம்ம சொல்ல தப்பு இல்லைங்க. இறைவன் என்ன எழுதியிருக்கான் அதாங்க முடியும். அந்த விதி பயணத்தை நம்ம தான் கடந்து போகணுங்க. அதனால் எத்தனையோ பொண்ணுங்க பசங்கெல்லாம் கல்யாணம் இல்லாமல் இருக்காங்க. 32 வயசு 34 வயசுலாம் பிள்ளைகள்லாம் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் ஆகட்டும்னு நம்ம ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. நீங்களும் எல்லா பக்கம் இந்த ஜாதகம் இந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்தோம் பேசினார், அதனால் கண்டிப்பாக முடியும். இறைவனோட வேண்டுனது எதுவுமே வீண் போனது இல்லைங்க. நம்ம அப்பா அம்மாவை மீறின நம்ம நல்ல முறையாக வச்சாலே போதுங்க, கண்டிப்பாக நமக்கு நல்லதே கைகூடி வருங்க. அதனால் இதை வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது தவறாக பேசினா பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. நன்றி, வணக்கம்.